நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்குன்னா சித்தலவாயில தான் நம்ம வந்திருக்கோம். திருச்சி போகிற ரோடு குளித்தலைக்கும் பக்கத்தில் இந்த சைடு தான் சித்தலவாய். என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கொடிக்கா தோட்டம் வச்சிருக்காங்க, வெத்தலை கொடிக்கா. இங்கே பாருங்க, அவங்க வீட்டுக்கு வந்ததுக்காக வேப்பந்தலையெல்லாம் அரைச்சி என் மூஞ்சில வந்து தடவி விட்டாங்க. எனக்கு ஒரு சொந்தம் வந்து இப்போ எனக்கு கிடைச்சிருக்காங்க. என்னோட சொந்தம் வந்து தான் எனக்கு ஹெல்ப் பண்ணல. பட் வந்து இப்போ எனக்கு புதுசாக ஒரு சொந்தக்காரங்க வந்து எனக்கு கிடைச்சிருக்காங்க. அவங்க தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க ஃபேஸ் வந்து காட்டலாமான்னு கேட்டதுக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா வாங்க, அவங்க தோட்டத்துக்கு நம்ம போகலாம். சரியா? இங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும். ஹாய் நண்பர்களே, வாங்க நம்மளோட வெத்தலை கொடிக்காவை நம்ம வந்து பார்க்கலாம். அப்படியே போங்க. இவ்வளவுதானா உங்க தோட்டத்துல போட்டிருக்கீங்க? நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து அங்க சித்தலவாயில வந்து வெத்தலை கொடிக்கா போட்டிருக்காங்க. அவங்கதான் வந்து அவங்க ஊர்ல வந்து இன்னைக்கு ஏதோ கோவில்ல வந்து கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க. வற்புறுத்தி என்னை கூப்பிட்டாங்க, நான் வரவே மாட்டேன்ட்டேன்னா. அப்புறமா வந்து அவங்களோட அம்மாவெல்லாம் என்னை பேச வச்சாங்க. கண்டிப்பா எனக்கு ஒரு சொந்தம் எனக்கு கிடைச்சிருக்காங்க. என்னை பெத்தவ கூட என் மேல வந்து அவ்வளவு பாசமா இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பாசமா இருக்காங்க. அவங்களோட தோட்டம் தான் அதெல்லாம் வந்து. ஆனா அவங்களோட மூஞ்சியை காட்ட வேணாம்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்குதுங்க. வெத்தலையோட டேஸ்ட் வாசனை சூப்பரா இருக்குது. செல்லோ ஒரு பிரியாணி கட்டி கொடுத்துருக்கேன், அப்படியே போங்க. டென்டனா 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 சூப்பரா இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். யாராவது வந்து வெத்தலை கொடிக்கா வந்து தெரியாதவங்க எல்லாம் வந்து பாத்துக்குங்க. இது இதுதான் வந்து வெத்தலை கொடிக்கா. இங்க பாருங்க, இதுதான் வந்து வெத்தலை கொடிக்கா. தீபா பாத்தீங்களா எவ்வளவு ஒல்லி ஆயிட்டேன்னு பாருங்க. குண்டஜி குண்டஜி நீங்களா இன்னைக்கு நான் எவ்வளவு ஒல்லி ஆயிட்டேன்னு மட்டும் பாருங்க. டன்டடான் ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த வெத்தலை கொடிக்கா நான் எதுக்காக காட்டுறேன் அப்படின்னா, நீங்க யாரும் பாத்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பா நான் வந்து சித்தலவாயில தான் நான் இருக்கேன். நான் சித்தலவாய் போயிட்டு அதை நான் ஒரு வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு அனுப்புறேன். நான் பாருங்க, அப்பயாச்சும் நீங்க நம்புங்க. ஓகே, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலையெல்லாம் சூப்பரா இருக்குது. போலாங்களா? இல்லைங்களா? அப்படியே பிடிச்சிக்கா, மாடெல்லாம் இருக்கு. ஒரு அம்மா மாடு ஏங்க மாடு ஓடுது. தண்ணிங்களா குடிக்கிறதுக்கா? வாட்டருங்களா தண்ணி இருக்குதாப்பா குடிக்கிறதுக்கு? இருங்க பா, அப்படியே காமி. ஆ.
வாங்க அப்படியே. ம். சரி, அவ்வளவுதான். அந்த அக்காவே ஃபுல்லா புடிச்சிட்டாங்க. ஒரு ஹாய் சொல்லியிருக்கான். ஹாய் சொல்லு. ஆ okay, thank you.
மாட்டை பிடிக்கிறியா? மாட்டை பிடிக்கிறியான்னு
ஐ, வாத்தெல்லாம் வருதுப்பா, வாத்து அங்க பாரு. ஆஹா ஆ
அன்னைக்கு உன் மாதிரி தான் வந்து
ஆஹா ஆ அவங்களா?
நீங்க எந்த ஊரு?
நாங்க கரூருங்கக்கா. சொல்லுங்க சீக்கிரமா. ஆ ஏறலாம். வாத்தெல்லாம் மேய்க்கிறாங்க. ஆஹா, சூப்பரா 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 வாத்தெல்லாம் மேய்க்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க வாத்து வருது பாருங்க, வாத்து. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, வாத்து வாத்து வாத்து. ஆ ஆ ஓரமா நிக்கணுமா? அங்க பாருங்க எவ்வளவு அழகா போகுதுன்னு. ஆஹா ஆஹா ஆஹா. இங்க பாருங்க. இதுதான். இத்துடன் வந்து இந்த வீடியோ வந்து முடிக்கப்படும்.